நமக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை ஒரு பையனுக்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை. நமக்கு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அவர்தான் தந்தை, நமக்கு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் அவர்தான் என்னுடைய தாயார் அப்படின்னு ஏற்படக்கூடிய அன்பின் பரிமாற்றத்தில் ஏற்படக்கூடிய இந்த உறவு முறைக்கு பேர் தான் கடவுள், ஆத்மா, பரமாத்மான்ற முறை. அப்ப கிருஷ்ணர் நினைத்தால் எந்த பரம ஏழையும் அவர் செல்வந்தராக மாற்ற முடியும். கிருஷ்ணர் நினைத்தால் பரம செல்வனையும் ஏழையாக மாற்ற முடியும். அப்ப யாருக்கு எதை கொடுக்கணும், யாருக்கு எதை கொடுக்கக்கூடாது அப்படின்ற விஷயம் கிருஷ்ணருக்கு தெரியும். அப்ப நாம என்ன பண்ணணும்? எப்படியாவது கிருஷ்ணருடைய பக்தனாக மாறுவது. அகம் துவாம் சர்வ பாபேபியோ, நீ என் பக்தனாக சரணடை, நான் எல்லா விதமான பாவங்களையும் போக்குகின்றேன். அப்ப எப்படி எளிமையான வழியில் வாழ்க்கையை வாழ்வது, கிடைத்ததை வைத்து சந்தோஷமாக வாழ்வது, நமக்கு கிடைத்திருப்பதே பகவானினுடைய கருணையினால் கிடைத்திருக்கின்றது என்ற ஒரு ஆனந்தத்துடன் வாழ்வதுதான் உன்னதமான வாழ்க்கை.